வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் தங்களது வாழ்க்கையை அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் முப்பதாம் நாள், சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவை பதிவிடுகிறோம். இன்றைய விசேஷமானது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மாத சிவராத்திரி தினம். இந்த மாத சிவராத்திரி தினத்தில் நாமெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு இரவு நேரத்திலே எந்த கோவிலில் அபிஷேகமானது சிவபெருமானுக்கு நடைபெறுகிறதோ அந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஆலயத்தில் இருந்து சிவபெருமானுக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து அவரது திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய மற்றொன்றானது இன்று அக்னி நட்சத்திரம் மூன்றாவது நாள்.
இந்த அக்னி நட்சத்திரம் மூன்றாவது நாளாக இருக்கிறதுனால நாம் எல்லாரும் இன்றைக்கி காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் நாம் ஜனனம் எடுத்த காலத்திலே நமது ஜாதகத்தில் கிரக தோஷங்கள் ஏதேனும் இருந்தால் அதை நிவர்த்தி செய்வதற்கான பரிகாரத்தை செய்யலாம். காரணம் என்னவென்றால் அக்னி பகவான் அந்த தோஷத்தை பொசுக்கி விடுவார். ஆகவே நம்ம தோஷம் நீங்கி நாம் மிகவும் சௌக்கியமாக இருக்கலாம். அடுத்ததாக இன்று ஸ்ரீ ரமண மகரிஷி ரமண பகவான் அவர்களுடைய எழுபத்தி நான்காவது எழுபத்தி நான்காவது வருஷம் அவர் சித்தியடைந்த முக்தியடைந்த நாள் ஆராதனை. ஆகவே இன்றைய பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், ஆங்கில மாதம் தேதி மே மாதம் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருது வசந்த ருதௌ மாதம் சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி பதினெட்டு நாழிகை நாற்பத்தி மூன்று வினாடி பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி. சிரார்த்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது குரோதி வருஷம் சைத்திர மாசே சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அப்படி அவர்களுக்கு இறந்தவர்கள் இறந்த நேரத்திலே இருக்கக்கூடிய திதியிலே வருஷா வருஷம் நாம் பித்திருக்கர்மாக்களை செய்தோமே ஆனால் நமது பித்திருக்கள் முன்னோர்களாகப்பட்டவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நேரத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் நாம் நமது பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய காரியங்களை செய்தாலும் அல்லது பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இன்றைய வாசனம் இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் இருபத்தி ஆறு நாழிகை நாற்பத்தி எட்டு வினாடி, காலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த நேரத்திலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நூறு மடங்குக்கு மேல் அசுப பலனானது நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் அக்னி நட்சத்திர தோஷம் மூன்றாம் நாள். ஸ்ரீ மகர ரமண மகரிஷி பகவான் எழுபத்தி நான்காவது ஆராதனை, மாத சிவராத்திரி விரதம். இன்றைய ராகு காலமானது காலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று அக்னி நட்சத்திரம் மூன்றாம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. இன்றைய சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராட்டமம் பூரபல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த பீம்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் காலை பதினோரு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். பூரபல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி இரண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் முதல் இரவு பத்து மணி பத்தொன்பது நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராட்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி பத்தொன்பது நிமிடம் முப்பது வினாடி முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை முப்பது வினாடி வரை சந்திராட்டமம். சுபம் அஸ்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.